ரமதானுடைய மாதமோ ஆன்மீக பயிற்சி மதரசாவினுடைய ஆரம்ப காலம். இது ஒரு மதரசா. ரமதான் என்பது ஒரு பயிற்சி கூடம். இது ஒவ்வொரு மனிதனும் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிற ஒரு பயிற்சி கூடம் ரமதான். நமது முன்னோர்கள் ரமதானுடைய மாதம் வருகிற போது சொல்வார்கள், மர்ஹபம் பில் முத்தஹிர், எங்களை சுத்தப்படுத்த வந்திருக்கிற மாதமே வருகன்னு சொல்லுவாங்க. மர்ஹபம் பில் முத்தஹிர், ரமதான் நம்மை சுத்தப்படுத்தவிருக்கிற ஒரு புனிதமான ஒரு மாதம். உலகத்திலே பல்வேறு விஷயங்களுக்கான முகாம்கள் நடத்தப்படுகிறது. ரமதான் அல்லாஹுடைய ஒரு மாத கால முகாம். இது நம்முடைய ஆன்மீகத்தை சரி செய்து கொள்வதற்கான பதினோரு மாதங்கள் நம்மிடம் நிகழ்ந்துவிட்ட எல்லா விதமான அழுக்குகள், கரைகள் அத்தனையிலிருந்தும் நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு காலமாகத்தான் அல்லாஹ் இந்த ரமதானை தருகிறான். இது தக்வாவுடைய மதரசா. இது ரமதான் என்பது குர்ஆனுடைய பாடசாலை. அது ரமதானில் இறை ரஹமத்தும் இறை மன்னிப்பும் நரக விடுதலையும் மற்ற எந்த நாட்களையும் விட மிக அதிகம் அதிகமாய் கிடைக்கப் போகிற காலம் இது. ஒரு மாத காலம் ரமதான் ஒரு பயிற்சி. ஒரு பயிற்சி முடிகிற போது அங்கே ஒரு தேர்வும் நடக்கும். சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ தேர்வில் வென்றவர்களும் இருப்பாங்க, தேர்வில் தோற்றவர்களும் இருப்பாங்க. அதே போலத்தான் ரமதான் மாதம் முடிகிற போதும் ரமதானிலே அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்று வெற்றியடைந்தவர்களும் இருப்பாங்க. ரமதானில் அல்லாஹுடைய மன்னிப்பை பெறாமல் நரகத்தை பெற்றவர்களும் இருப்பாங்க. அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் அதரக ரமதான் ஃபலம் யுக்ஃபர் லஹு ஃபஹுவ ஃபின்னார். ரமதானுடைய மாதத்தை பெற்ற பிறகும் யார் மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நரகவாதின்னு சொன்னான். இந்த மாதத்தில் மன்னிப்பு ஒரு மனிதனுக்கு கிடைக்கலன்னு சொன்னா வாழ்க்கையில எப்போது அவனுக்கு மன்னிப்பை எதிர்பார்க்க முடியும்? இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடுமையான எச்சரிக்கை. எனவே அருமையானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஷாபானுடைய கடைசி நாளில் மக்களை எல்லாம் அழைத்து இந்த மாதத்தை குறித்து ஒரு உரை நிகழ்த்துவாங்க. இது ஷஹருன் அதீம், கண்ணியத்திற்குரிய மாதம் இது. ஷஹரும் முபாரக், அருள் நிறைந்த மாதம் இது. இதிலே ஒரு மா ஒரு இரவு இருக்கிறது, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. இம்மாதத்திலே செய்யக்கூடிய நஃபிலான வணக்கங்கள் ஃபர்துக்கு நிகரானது. ஒரு ஃபர்தான வணக்கத்திற்கு எழுபது மடங்கு நன்மை தரக்கூடியது. ரமதான் பொறுமையின் மாதம், ரமதான் அரவணைப்பின் மாதம், ஷஹருல் முவாசாத். முவாசாத் என்றால் என்ன? எல்லார பற்றியும் கவலைப்படணும். உலக மக்களை பற்றி, முஸ்லிம்களை பற்றி, எல்லாருடைய துயரங்கள் குறித்து கவலைப்பட வேண்டிய மாதம். எல்லாருடைய துயரையும் நீக்க வேண்டிய மாதம் இது. வெறும் நோன்பு மட்டுமல்ல, ரமலானுங்கிறது வெறும் வயிற்று பசி மாத்திரம் அல்ல, ஷஹ்ருல் முவாசாத், இது அரவணைக்க வேண்டிய மாதம் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை குறித்து ஒரு நீண்ட உரை சஹாபாக்களுக்கு நிகழ்த்தினார். அப்படியானால் நாம் இந்த மாதம் வருவது குறித்து எவ்வளவு தூரம் நாம் அதை பற்றி யோசிக்க வேண்டும், ரமலானுக்கு எப்படி நாம் தயாராக வேண்டும். ஒரு காலம் இருந்துச்சு, ரமலான் வருகிற போது சிலர் கவலைப்படுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இவ்வளவு பணப்புழக்கம் கிடையாது, அதனால ரமலான் வருகிறது என்று கொஞ்சம் செலவினங்களை எண்ணி கவலைப்படுவாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்போ அப்படியான கவலை பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ குழந்தைகள் கையில் கூட பணப்புழக்கம் நிறைந்த காலம் இது இல்லையா? எல்லா இடங்க மாணவர்கள் கையில் கூட இன்னைக்கு என்ன இருக்குது, எல்லா கார்டும் அவங்களே வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு செழிப்பான காலம் இது. அப்படியான செலவுகளை குறித்தெல்லாம் கவலைப்படுகிற காலம் இல்லை இது. அருமையானவர்களே, ரமதான் வருகிற இந்த நேரத்திலே நாம் இந்த ரமதானை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். நோன்புக்கு நிகரான ஒரு வணக்கமே கிடையாது. நோன்புக்கு நிகராக எந்த வணக்கமும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எல்லா பொருளுக்கும் ஜக்காத் இருக்கிறது. மனிதன் வந்து எல்லாவற்றுக்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். லிகுல்லி ஷைஇன் ஜக்காத்துன், இப்னு மாஜாவில் இடம்பெறுகிற ஹதீஸ். எல்லா பொருளுக்கும் ஜக்காத் இருக்கிறது. இந்த உடலுக்கான ஜக்காத்து நோன்புன்னு சொன்னாங்க. ஓ ஜக்காத்து ஸௌம், ஓ ஜக்காத்துல் ஜஸதி ஸௌம், உடலுக்கான ஜக்காத்து தான் இந்த நோன்புன்னு சொன்னாங்க. ஜக்காத்துனா என்ன? சுத்தப்படுத்துறதுன்னு அர்த்தம். நம்முடைய செல்வத்தை சுத்தப்படுத்துறதுக்கு ஜக்காத்து கொடுக்கிற மாதிரி தான் இந்த உடம்பை தூய்மைப்படுத்துகிற ஒரு வணக்கம் தான் நோன்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு குறித்து சொன்னாங்க. அருமையானவர்களே, ரமலானுடைய நோன்பு முதல்ல கட்டாய கடமை. அது நோன்பு தான் உன்னதமான வணக்கம். ஒரு நோன்பாளி நோன்பு வைக்கிற போது அவருடைய எலும்புகள் எல்லாம் அல்லாஹ்வை துதிக்கிறது. ஹஜ்ரத் பிலால் அவர்களை பார்த்து ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா பிலால் இன்ன ஸாயிம துஸப்பிஹு இலாமு. ஒரு நோன்பு வைத்தால் அந்த நோன்பாளியினுடைய உடம்பில் உள்ள எலும்புகள் எல்லாம் தஸ்பீஹ் செய்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் மறுமையில் மற்ற எந்த வணக்கத்தை விட நோன்புக்கான வணக்கம் சவாபு தான் அதிகம். ஹதீஸ்ல ஹஜ்ரத் அனஸ் அவர்கள் அறிவிக்கிறாங்க, இன்ன லில்லாஹி மாஇதா, மறுமையில் அல்லாஹ்வுடைய ஒரு விருந்து உண்டு. அல்லாஹ்வுடைய ஒரு விருந்து இல்லையா? உலகத்துல விருந்தளிப்பவர் யாரோ அதை பொறுத்து விருந்தின் தரமும் இருக்கும். ஒரு சராசரி ஏழை மனிதன் விருந்தளித்தால் அந்த விருந்து அந்த தரத்தில் இருக்கும். ஒரு கோடீஸ்வரர் விருந்தளித்தால் அதனுடைய தரத்தில் இருக்கும். ஒரு நாட்டினுடைய முதல்வரோ பிரதமரோ விருந்து கொடுத்தா அந்த தரத்தில் இருக்கும் இல்லையா? மறுமையில அகிலத்தின் அதிபதியான அல்லாஹ் ஒரு விருந்து கொடுப்பான். அந்த விருந்துல பரிமாறப்படுகிற உணவுகளை எந்த கண்ணும் பார்த்திருக்காது, அப்படியான ஒரு உணவை பற்றி எந்த காதும் கேட்டிருக்காது, எந்த உள்ளமும் சிந்தித்திருக்காது. அந்த உணவில், அந்த விருந்தில் லா யகூது அலைஹா இல்ல ஸாயிமூன், நோன்பாளிகளை தவிர அந்த விருந்தில் உட்கார யாருக்கும் அனுமதி இல்லை.